வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய மங்களாவின் கணவன், அத்தியாயம் 9. மங்களாவுக்கு அன்று ஒரே கோபம். அதற்கு பலரும் காரணமாக இருந்தனர். வேலைக்கு புறப்படும் முன் ஆரம்பித்து வைத்தவள் மன்னி அனுசுயா. சில நாட்களாக அண்ணாவும் அண்ணியும் தங்களுக்குள் அரை குரலில் பேசிக்கொண்டதை அவள் கேட்டு தெரிந்து கொண்டு தான் இருந்தாள். ஷைலாவின் கணவன் சிபாரிசு செய்திருந்த அந்த வரனை அண்ணா விசாரிக்க தலைப்பட்டிருந்தார். 2 முறைகள் அந்த மனிதரின் வீடு தேடி நேரடியாக போய் விசாரித்து விட்டு வந்திருந்தார். முடிவில் அந்த வரனும் நழுவி போய்விட்டிருந்தது. அதற்கு அண்ணா தான் முழுவதும் காரணம். இந்த உண்மை தானாகவே அவளிடம் சிக்கிவிட்டிருந்தது. அன்று தேவானை காலை வேலைகளை முடிக்க அவசரப்பட்டாள். குளிக்கிறதுக்கு முன்னாலே அழுக்கு கூடையில் இருக்கிற துணிகளை எடுத்து அவகிட்ட துவைக்க போட்டுடுமாங்களா மன்னி சமையல் அறையில் இருந்தபடியே உத்தரவிட்டாள். அண்ணா தமது சட்டை பையில் சிகரெட் டப்பாக்களையும் ஒத்தை ரூபாய் நோட்டுகளையும் மறந்து விட்டு விடுவது உண்டு. பார்க்காவிட்டால் தேவானை அப்படியே சோப்பு நீரில் முக்கி அடித்து வெளுத்து நொறுக்கி விடுவாள். மங்களா அண்ணாவின் சட்டை பைகளை துழாவிய போது முதல் நாள் காலை அவர் அணிந்து கொண்டு போயிருந்த அந்த வெள்ளை ஷர்ட் பையில் ஒரு கடித மடிப்பு கையில் தட்டுப்பட்டது. அசட்டையாக பிரித்தாள். அவளை பற்றி அந்த இளையாள்காரர் எழுதியிருந்த கடிதம் அது. தன்னை பற்றியது என்றதுமே ஒரு பரபரப்பு. படித்தாள். எனது முதல் மனைவி ஒரு பட்டதாரி, தனியார் பேங்கில் ஆபீசராக வேலை பார்த்தவள். அதனால் எனக்கு இளையாளாக வந்து வருகிறவளுக்கும் இந்த தகுதிகள் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தேன். ஆனால் எனக்கு மனைவியான பின்பு உங்கள் தங்கை சம்பாதிப்பதில் ஒரு பங்கை பிறந்த வீட்டுக்கு தர வேண்டும் என்று நீங்கள் போட்ட நிபந்தனை எனக்கு விசித்திரமாக இருந்தது. படிக்க வைத்து ஆளாக்க செலவழித்தோம். அதனால் கடனாளி ஆகிவிட்டோம். அதை கட்டாயம் ஈடு செய்தாக வேண்டும் என்று எதிர்பார்ப்பது நியாயம் என்று டெலிஃபோனில் காட்டு கத்தலாக நீங்கள் கத்தியது எனக்கு மிக்க அருவருப்பாக இருந்தது. பதிலை கடிதத்தின் மூலம் சொல்லிவிட்டேன். உங்கள் சகோதரி சம்பாதித்துதான் உங்கள் கடன்கள் அடைய வேண்டும் என்றால் அவளுக்கு கிடைக்கும் சொற்ப சம்பளத்தில் ஆகாத காரியம். நிறைய சம்பாதிக்க பெண்களுக்கு கிடைக்கும் சில வேலைகளை அவள் நாடினால் சுலபமாக இருக்கும். இதை பற்றி நீங்கள் இனி தொடர்பு கொள்ள தேவையில்லை. எனக்கு வேறு இடத்தில் நிச்சயமாகிவிட்டது. அவமானத்தில் திகுதிகுவென்று எரிந்தாள் மங்களா. இதுவரை அவளது அதிர்ஷ்டத்தை சுட்டி காட்டி அவளை வரன் விட்டவர்கள் அவமதித்தனர். இந்த கிராதகன் அவளது பெண்மையை கொச்சைப்படுத்தும் வகையில் இழிவாக எழுதியிருக்கிறானே, எத்தனை அகம்பாவம்! பெண் என்பவள் அவ்வளவு மட்டமானவளாகிவிட்டால்? திமிர் பிடித்த மனிதன். இப்படிப்பட்ட முரட்டு ஜென்மத்திடம் கொண்டு தள்ள அண்ணா அவளை கலந்து ஆலோசிக்காது தான் அவமானப்பட்டதுடன் அவளையும் அவமானமடைய செய்துவிட்டாரே. எதிரே தெரிந்த சுவரில் தலையை முட்டிக்கொண்டு கதற வேண்டும் போன்ற துக்கமும் ஆத்திரமும் தாங்காது உடல் நடுங்க உதட்டை கடித்து கொண்டு ஒரு கணம் நின்றாள். மன்னியிடம் அவள் அதை பற்றி பேசவே இல்லை. பேசுவதற்கு என்ன இருக்கிறது என்ற கோபம். வேலைக்கு புறப்பட்டு கொண்டிருந்தவளிடம் மன்னி தானே ஆரம்பித்தாள். வாசற்படியை தாண்டி விட்டாள் அவள். மங்களா எரிச்சலுடன் அனுசுயாவை திரும்பி பார்த்தாள். உன்கிட்ட சொல்லணும் தான் இருந்தோம். போன வாரம் செயலாகத்துக்காரர் சொன்ன வரனை அண்ணா போய் பார்த்தார். எல்லாம் கூடி வந்தது. மங்களாவுக்கு இந்த கல்யாண மாசத்திலேயே ஒரு வழி பண்ணி விடலாம்னு நானும் இவரும் சந்தோஷமாக இருந்தோம். பெண் பார்க்க கூட அவ இந்த வெள்ளிக்கிழமை வர்றதாக ஏற்பாடு. இளையாள் வரான். ஆனால் நல்ல இடம்னு உன்கிட்ட பிறகு சொல்லலாம்னு இருந்தோம். அண்ணா ரொம்ப மும்முரமாக இதிலே இறங்கியிருந்தார். பொறுமையின்றி கடிகாரத்தை பார்த்து கொண்டு வாசலில் இறங்கினாள் மங்களா. 2 தடவை கல்யாணம் நின்று போச்சுங்கிற அந்த சங்கதியை இவாளும் கேள்விப்பட்டுட்டு ஜாதகம் பொருந்தலைன்னு சொல்லிட்டா இல்லையா மன்னி? சினத்தை அடக்கி கொண்டு ஏளனமாக கேட்டாள். ஆமாம், உனக்கு எப்படி தெரியும்? அதிசயப்பட்ட அனுசியா பின்னால் வராந்தா வரை நடந்து வந்தாள். என் அதிர்ஷ்டத்தை பற்றிய விவரம் உலகமாக அதிசயமாக்கி விட்டிருக்கே, இதையா சொல்ல வந்தேன்? நாழியாச்சு, நான் வரேன். விடுவிடுவென்று தெருவில் நடந்தாள். குடையை பிடித்து கொள்ளக்கூட மறந்துவிட்டாள். சுல்லென்று எரிந்த வெயிலில் நெருப்பாக எரிந்த மனத்துடன் கோபத்தை அடக்க பற்களை அழுத்தமாக கடித்து கொண்டு நடந்தாள். ச்ச, இந்த மணி ஏன் இப்படி போய் சொல்லணும்? ச்ச ச்ச, இந்த அண்ணா முன்பின் தெரியாத ஒருத்தனிடம் ஏன் பொய் பேரம் செய்யணும்? கணவன் என்ற தகுதியை அடையும் முன்பே அவள் சம்பாதிப்பது முழுவதும் தன்னை சேர வேண்டும் என்று விவாதிக்கிறான் ஒருவன். பிறந்த வீட்டை விட்டு போய்விட்டாலும் தனக்கும் ஒரு பங்கு உண்டு என்று பேரம் பேசுகிறார் அண்ணா. பெண் என்று பிறந்துவிட்டால் அவள் ஆண் மகனின் கொத்தடிமை. இல்லை இல்லை, அவனது உடைமை பொருள்களில் ஒன்று. லதா இதை கேட்டால் என்ன சொல்லுவாள்? இம் வேகமாக விரைந்தாள். உள்ளே நுழைந்து தன் இருக்கையில் உட்கார்ந்ததுமே பதஞ்சலி அவளை தேடிக்கொண்டு வந்து நின்றார். பஸ்ஸை பிடிக்கும்போது வாயில் அடைத்து கொண்டு வெற்றிலையை அவர் இன்னமும் துப்பாது குதப்பி கொண்டிருந்தார். அந்த வாயோடு கூரை முகட்டிற்கு முகத்தை தூக்கி கொண்டு ஞா என்று பேச வந்து விட்டார். மங்களாவுக்கு அவரை கண்டதுமே எரிச்சல் பற்றி கொண்டு வந்தது. இந்த ஃபைல்களில் சிகப்பு கோடு போட்டு வச்சிருக்கிற இடமெல்லாம் அந்த புது மேனேஜருக்கு புரியலையாம். நேரே வந்து விளக்கம் சொல்ல சொல்றார். வெற்றிலையை துப்பிவிட்டு நீங்களே போய் சொல்லுங்க சார், அது என்னுடைய வேலையில்லை சிடுசிடுத்தாள் மங்களா. அவர் இப்போ கூப்பிட்டு அனுப்ப போறார், எச்சரிக்கிறேன். பதஞ்சலி தமது இடத்திற்கு திரும்பிவிட்டார். பன்னீராக எச்சில் முன்னங்கைகள் மீது தெரித்து விட்டதை கழுவிக்கொள்ள மங்களா விருக்கென்று எழுந்து பின்பக்கம் சென்றாள். புது உதவி மேனேஜர் நந்தகோபால் அந்த அலுவலகத்திற்கு வந்து சில நாட்கள் தான் ஆகியிருந்தன. அதற்கு முன்னர் அங்கிருந்த கிரிதர்நாத் கேட்டு கொண்டதன் பயனாக பெங்களூருக்கு மாற்றப்பட்டு விட்டிருந்தார். நந்தகோபால் பம்பாய் அலுவலகத்திலிருந்து அனுப்பப்பட்டிருந்தான். அவன் வந்த முதல் நாள் பதஞ்சலி அவனுக்கு தன் அருகே இருந்த ஊழியர்கள் அனைவரையும் அறிமுகப்படுத்தினார். மங்களாவை தனிப்பட்ட முறையில் அவன் ஒரு கணம் கூடுதலாகவே ஏற இறங்க பார்த்தான். கவனித்து விட்டாள் அவள். சற்றென்று மேஜை மேல் கிடந்த ஃபைல்கள் பக்கம் திரும்பிக் கொண்டாள். சிறிது நேரம் பதஞ்சலியுடன் பேசி கொண்டிருந்து விட்டு அவன் தன் அறைக்குள் சென்று விட்டான். ரிசப்ஷனில் இருந்த மேரியும் டெலிஃபோன் ஆபரேட்டர் ஷீலாவும் அங்கே ஓடி வந்தனர். இவர்தான் உதவி மேனேஜர் நந்தகோபாலா? He is a hum sir, வியப்புடன் முரவளித்தாள் மேரி. என்ன இழுவோ, எனக்கு ஒன்றும் புரியலையே. பதஞ்சலி கூட உரத்த குரலில் சிரித்தார். ரொம்ப லட்சணமாக இருக்கிறார்னு சுருக்கமாக சொல்கிறார் சார். அது கிடக்கட்டும், எங்கள் ரெண்டு பேருக்கும் அவரை நீங்கள் அறிமுகப்படுத்தி வைக்க மறந்துட்டீங்களே, ஏன் சார்? முறையிட்டு கொண்டாள் ஷீலா. மேரிக்கு அவரது அறிமுகம் தேவையில்லை, அதற்கு தான் ஒரு ஃபியான்சி இருக்கிறாரே. கண்களை சிமிட்டிய பதஞ்சலி மெல்லிய குரலில் ஷீலாவிடம் சொன்னார். உனக்கும் தேவையில்லை. உன் குரலை அவர் நொடிக்கு 100 தரம் போனில் கேட்கப் போகிறார். யார் இந்த பெண், அழகான குரல்னு அதிசயப்பட்டு கொண்டு அவராகவே வந்து அறிமுகம் பண்ணி கொள்றப்போ ஏற்படுகிற சுவாரஸ்யமே வேறையாச்சே. போங்க சார், நீங்கள் ரொம்ப நாட்டியாக பேசுகிறீங்க. இருவரும் சினுங்கிக் கொண்டு திரும்பினர். இந்தாங்க, இப்படி வாங்க, ஒன்று சொல்ல மறந்துட்டேன். மிஸ்டர் நந்தகோபாலுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. இடி இடி என்று சிரித்தார். மங்களாவின் முகத்தில் ரத்தம் சூடாகியது. இந்த பெண்கள் எதற்காக இவரிடம் இப்படி தங்கள் கௌரவத்தை குறைத்து கொள்ள வேண்டும்? வேலையின் போது இடையே ஓடி வந்து வம்பு பேசுகிறது என்ன வழக்கம்? இது ஆபீஸா காய்கறி சந்தையா? வந்த மறுநாளே நந்தகோபால் ஃபைலிலிருந்து ஒரு சிறு சந்தேகத்தை கேட்டு தெளிய அவளை கூப்பிட்டு அனுப்பியிருந்தான். அவன் முகத்தை கூட பார்க்காது விடுவிடுவென்று விளக்கத்தை சொல்லிவிட்டு வேகமாக வெளியே வந்துவிட்டாள். 2 நாள் கழித்து மீண்டும் ஒரு முறை அவனிடமிருந்து அழைப்பு வந்தது. மிகவும் சுலபமான ஒரு விஷயத்தை புரியாதது போல் பல முறை அவன் விளக்கம் கேட்டபோது அவளுக்கு மெல்ல சந்தேகம் தோன்ற துவங்கியது. கைகளை கழுவிக்கொண்டு ஆசனத்தில் வந்து உட்கார்ந்தாள். உங்களை மேனேஜர் ஐயா இந்த ஃபைல்களை எடுத்துட்டு வர சொன்னார். ஆஃபீஸ் பையன் சிரித்தான். அந்த இளையாள்காரனை விட இவன் மகா மட்டமானவனா இருப்பான் போலிருக்கே, வெகுண்டாள் மங்களா. ஃபைல்களை கட்டாக அள்ளி கொண்டு விற்றென்று உள்ளே சென்றாள்.
ஏசி அறையின் குளுமையில் சுழல் நாற்காலியில் மெத்தென்று சாய்ந்து கொண்டிருந்தான் நந்தகோபால். பொழுது போக்க வந்தவன் போன்றதொரு உல்லாச பார்வை. உட்காருங்க மிஸ் மங்களா. ஒரு நாற்காலியை காட்டி உபசரித்தான். Thank you sir. அவள் உட்காரவில்லை. அவனுக்கு முன் அங்கிருந்த கிரிதர்நாத் தமக்கு கீழே வேலை பார்க்கும் ஊழியர்களை சரிசமமாக உட்கார வைத்து உபசரித்து பேசியதில்லை. தமது அதிகார பீடத்தின் கௌரவத்தை அணுவளவும் விட்டு கொடுக்காது அதே சமயம் பண்பும் கண்ணியமாக நடந்து கொள்வார். நின்று கொண்டே ஃபைல்களில் கையெழுத்து வாங்கி கொண்டு போய்விடுவது வழக்கம். இந்த திடீர் சலுகையை அவள் விரும்பவில்லை. காலோடும் தலைவரை அவனது கண்கள் தன்மேல் பரவிய முறையும் அவளுக்கு பிடிக்கவில்லை. அது சமயம் உள்ளே வந்தான் ஆபீஸ் பையன். மரத்தட்டை மேஜை மீது வைத்துவிட்டு மாயமானான். மேலே போர்த்தியிருந்த வெள்ளை துணியை எடுத்து அப்பால் போட்டுவிட்டு ஐஸ் துண்டங்கள் மிதந்த பழச்சாறை கண்ணாடி கூச்சாவின் என்று 2 டம்ளர்களில் நிறைத்தான் நந்தகோபால். உட்காருங்கோ, முதலிலே பழரசத்தை சாப்பிடுங்கோ. இப்போ ஆஃபீஸின் டீ டைம். நான் காஃபி டீ இதுகளை சாப்பிட்றதில்லை, பழரசம்தான். அதுவும் ஐஸ் போட்டது தான் சாப்பிடுற பழக்கம். வரிசையான பற்கள் தெரிய உல்லாசமாக சிரித்தான். நான் பழரசம் சாப்பிடுவதில்லை, மன்னிக்கவும். பற்றென்று பதிலளித்ததை கேட்டு அவன் ஹோ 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 என்று உரக்க சிரித்தான். கையில் பிடித்திருந்த டம்ளரை மேஜை மீது வைத்துவிட்டு சுழல் நாற்காலியில் சுழன்றாடினான். சஃபயரில் ஒரு நல்ல இங்கிலீஷ் படம் காட்டுகிறாங்க. நாளை சாயங்காலம் உங்களுக்கு நேரம் இருக்கும் இல்லையா? 2 டிக்கெட்டுகள் புக் பண்ண ஏற்பாடு செய்து விடுகிறேன். என்ன சொல்றீங்க? மங்களா முகம் சிவந்து போனாள். நெஞ்சிலே நெருப்பு கனன்றது. கூட சினிமாவுக்கு வர சொல்கிறானே தடியன், எத்தனை துணிச்சல்! வேலை செய்யும் பெண்கள் என்றால் கிள்ளிக்கீரை என்றார் நினைப்பு. மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறிம்பாங்க. ஓகே. அவன் கொஞ்சி குழையுமுன் மங்களா குறுக்கே வெட்டினாள். ஃபைல்களில் சந்தேகம்னு கூப்பிட்டு அனுப்பினீங்க, விளக்கம் சொல்ல வந்தேன். சினிமா பார்க்கறதை பற்றி பேச வரலை. நீங்கள் கேட்டிருக்கிற சந்தேகத்திற்கு ஆங்காங்கே பதில் எழுதி ஃபைல்களில் வச்சு பையனிடம் அனுப்புகிறேன். வேகமாக வெளியே வந்துவிட்டாள். அப்பொழுது அலுவலகத்தின் இடைநேரம். கையில் தேநீர் கோப்பையுடன் தன் இடத்தை விட்டு ஷீலா வந்து பதஞ்சலியுடன் வம்படித்து கொண்டிருந்தாள். இன்னைக்கு காலையிலிருந்து இதுவரை சுமார் 30 தடவைகள் இருக்கும். உதவி மேனேஜர் மாற்றி மாற்றி லைன் கேட்டு கழுத்தை அறுத்திண்டு இருந்தார் சார். எனக்கே எரிச்சலாக இருந்தது. எரிச்சல் பட்டு முறைச்சிக்கிறதிலே லாபமில்லை, வீண் பொல்லாப்பு. நந்தகோபால் யார் தெரியுமா? இந்த நிறுவனத்தின் தலைவர் இருக்கிறாரே, அவருடைய நெருங்கின தோஸ்தின் பிள்ளை. மரியாதையா நடந்துக்கோ. அப்படியா? கிரீச்சிட்டாள் ஷீலா. பெரிய இடத்து பிள்ளை அவன். இந்த வேலை இல்லாட்டா எவன் தலை போயிடாது. ஆனால் நமக்கு போய்விட்டால் நடுத்தெருவில் நிற்போம். ரொம்ப மோதினால் வேலைக்கு வெடி வச்சுடுவான். ஒழுங்கா நடந்துக்கோ. ஃபைல்களை வைத்துவிட்டு முகத்தில் அரும்பிய வியர்வையை துடைத்து கொண்டாள் மங்களா. மறண்டு கிடக்கும் தன் எதிர்காலத்தை எண்ணி மிரண்டு போய் இந்த வேலை ஒன்றையே நம்பிக்கொண்டு வாழ்கிறவள் அவள். அதற்கு இவனால் ஏதாவது ஆபத்து வந்துவிடுமோ? அட கடவுளே!